வணக்கம். இன்றைக்கி நேந்திரன் வாழையில் பக்கக்கண்டுன்னு சொல்லக்கூடிய விதை கன்றுகள் எடுத்துகிட்ருக்குறாங்க. நேந்திரன் வந்து கிட்டத்தட்ட நெருக்கி அறுவடை ஆயிருச்சு. ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பலத்த காற்றோடு கூடிய மழை ஒன்று வந்தது. நிறைய மரங்கள் வந்து இதில் ஒடிஞ்சு விழுந்துருச்சு. நல்ல வேளை அட்லீஸ்ட்டு கண்டாவது வந்து நமக்கு கிடைக்கிது. அதை எடுத்து மறுபடியும் நடவு பண்ண போகிறோம். எப்படி கண்டு எடுக்கிறதுன்றதை பார்க்கலாம். பா இதெல்லாம் பார்த்திங்கன்னாக்கா எல்லாம் காற்றுக்கு பாதித்து நிறைய சேதமாயிருக்கு. இதுதான் விவசாயியுடைய நிலைமை இன்றைக்கி. இங்கே கன்று எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. சேகர் இதாக இருக்காப்புல, இவர் செல்லா அலைஸ் மாரிச்சாமி கன்றெல்லாம் குத்தி போட்டிருக்கிறாங்க. அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஏற்கனவே குத்தி எடுத்த கண்டை வந்து அழகாக வெட்டி கை பார்க்குறாரு. வெட்டின கிழங்குகள் இந்த இருக்குது. க வெட்டி வெட்டி இங்கே வந்து போடுவாங்க. அந்த வேர்கள்லாம் செதுக்கி இது பண்ணுவாங்க. இப்போ எப்படி தோன்றுறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பாருங்க, எப்படி அழகாக வந்து வேரை வந்து செதுக்கிட்டு இதை நடும்போது, இப்போ செதுக்கும்போது தான் அதில் ஏதாவது சீக்கு இருக்கா அப்படின்றது தெரியும். பிஜாமிரதத்தில் முக்கி இது நடவு பண்ணுவோம். அடுத்து இப்போ எப்படி கண்டு தோன்றதுன்றதை முதல் பார்ப்போம். இவர் பேரும் மாரி தான். இவர் ஒரு மாரி, மாரிச்சாமி.
மாரிசாமி.
அப்போது இந்த கண்டை வந்து அந்த தாய் மரம், இது வந்து தாய் மரம், அந்த மரத்தை ஒட்டி குத்துவாங்க. கடப்பாறையிலே வந்து பட்டக்கம்பின்னு சொல்லுவாங்க. அந்த ஊசி முனை இல்லாமல் அது வந்து பட்டையாக அந்த தாய் மரத்தை ஒட்டி அந்த தெரியுது பாருங்கள். அதை குத்தி எடுத்துட்டாரு. இந்த இருக்கு பாருங்கள், இது ஒரு பிள்ளை, அது இன்னொரு பிள்ளை வேறு கொடுத்துருக்கு. அது வந்து சின்னதை வந்து தனியாக இது பண்ணிட்டாரு.
இது எது ஓரி கட்டு ஆ அவ்வளோதான். எட்டு வேமாரு
இது பாருங்கள், குத்தி குத்தி எடுத்துருக்குறாங்க. அவர் செல்லா வந்து இந்த வேர்கள்லாம் இது பண்ணிவிட்டு மேலே இருக்கிறதையும் கட் பண்ணி இது பண்ணுறாரு. இந்த இன்னொரு கண்டு எடுக்கிறதையும் நம்ம பார்ப்போம்.
எல்லாம் தான் மேய்ச்சி அவர் தான்.
இதெல்லாம் வந்து கடுமையான வேலை, ரொம்ப நேர்த்தியாக செய்யணும். இந்த பழக்கம் இல்லாதவங்களுக்கு வந்து கண்டு வந்து அந்த கிழங்கு வந்து அடிபட்டுரும். அதனால்
இப்போ அடிபட்டால் அது முளைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி.
ஆமாம், அடிபட்டால் அந்த க கிழங்கு வந்து வீணாக போயிடும், ஒன்று அழுகிடும்.
அப்படி நேர்த்தியாக எடுக்கணும். இது பாருங்கள், இதுவே பாருங்கள், அவ்வளோ இதுவாக எடுத்துமே கிழங்கு கீறிடுச்சு பாருங்கள்.
அந்த தண்டு இதாயிருச்சு, அதை போட்டுரு மாதிரி.
அப்போ அது ஆகாது, அது வந்து வீணாக போயிடும்.
கீழே போட்டுரு, கீழே போட்டுரு. அந்த இந்த கிழங்க மட்டும் எடுத்து போடு, அதை போட்டுரு.
அந்த தாய் மரத்தை ஒட்டி குத்தணும்.
முதலாளி ஃபேமஸ் చేసిండ్రా சுற்றி சுற்றி சேர்த்துக்க
குத்தி ரொம்ப அதை எம்பி போடணும்.
மாதிரி. முதலாளி லித்ததான் எத்தினு ஏட்டிக்கு இப்போ சைஸுக்கு போய் செத்து.
சேகர் வந்து இருக்கிறதுல பெரிய வாழைக்கட்டை இது. பரவாயில்ல, ஒரே குத்தில் அதை குத்தி எடுத்துட்டார். நான் கூட எவ்வளோ கஷ்டமாக இருக்க போகுது என்னமோன்னு நினச்சேன். இது கொஞ்சம் வயசு ஜாஸ்தியான வாழைக்கட்டை. இதுவும் ஒரே குத்தில் எடுத்துடுறேன்றாரு, எடுத்துட்டார். அதே மாதிரி அதுதான் அவங்களோட அனுபவன்றது. குத்தி எடுத்து மொத்தமாக இந்த மாதிரி ஒன்று சேர்த்து வச்சுருவாங்க. ஒன்று சேர்த்து வச்சதை அவர் செல்லா வந்து இவர் வந்து இவரோட பேர் வந்து மாரிச்சாமி. ஆனால் எல்லாரும் கூப்பிடுறது செல்லம்மா செல்லான்னு தான் கூப்பிடுவோம். ஆனால் அவர் வந்து மாரிச்சாமின்னு சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காப்புல. மாரிச்சாமின்னே கூப்பிடுவோம். வெளி உலகுக்கு மாரிச்சாமி, வீட்டுக்கு செல்லப்புள்ள செல்லா.
ஞாயிற்றுக்கிழமை.
அப்போ இந்த வேரெல்லாம் வெட்டி எடுத்துட்டு, இதே இது கேரளாவுக்கு வாங்கிட்டு போகிறவங்க வேரோடையே வாங்கிட்டு போயிடுவாங்க. அவங்க அப்படியே வேரோட வாங்கிட்டு போயிட்டு, இப்போ இந்த கிழங்கு பெரிய கிழங்கு வச்சோம்னாக்கா அதுக்கு வயசு கொஞ்சம் ஜாஸ்தி, அது வந்து கொஞ்சம் சீக்கிரமே வந்து தார் போட்டு, ஏன்னா கிட்டத்தட்ட அதோடய வயசு வந்து எப்படியும் ஒரு மூணு மாதம் இருக்குமா இல்லை?
ம்.
அப்போ ஒரு மூணு மாதம், அப்போ அது மூணு மாதத்துக்கு முன்னாடியே தார் போட்டுரும். அதே இது இந்த கட்டையெல்லாம் பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் டைம் ஜாஸ்தி எடுக்கும். நன்றி.